natrinai padal. பாலை பிரிவுத்துயர் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை செலவு அழுங்குவித்தல். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். சேரும் சேரும் என்றிலென்பல புலந்து. சென்மின் என்றல் யான் அஞ்சுவலே. செல்லாதீம் எனச் செப்பின் பல்லோர். நிறத்து எரி புன்சொலின் திறத்து அஞ்சுவலே. அதனால் சென்மின் சென்று வினை முடிமின் சென்றாங்கு. அவண் நீடாதல் ஓம்புமின் யாமத்து. இழை அணி அகம் வடு கொள முயங்கே. உழையீராகும் பனிபோல் தமியே. குழைவான் கண்ணிடத்து ஈண்டித் தன்னை. ஆடிய இளம் மழை பின்ற. வாடையும் கண்டிரோ வந்து நின்றதுவே. நாம் வினைவயிற் செல்வோம் நாம் வினைவயிற் செல்வோம் என்று நீர் பலகாலும் கூறுதலாலே யான் பலவாகப் புலந்து கூறிச் செல்லுவீராக என்று சொல்லுதற்கு அஞ்சாநிற்பேன். நீர் செல்லாது இங்கே இருமின் என்று சொன்னால் பலருங் கூறும் மார்பிலே தைக்கின்ற அம்பு போன்ற புல்லிய சொல்லிமித்தமாக எங்கே பழிவந்து மூடுமோ என்று அதற்கும் நான் அஞ்சாநிற்பேன். ஆதலால் நீர் செல்லுவீராக சென்று வினை முடிப்பீராக. அங்ஙனம் முடிக்கச் சென்ற அவ்விடத்து நெடுங்காலம் நிற்றலை ஒழியுமாற்றைப் பாதுகாத்துக் கொள்வீராக. இரவு நடுயாமத்துக் கலன் அணிந்த மார்பிலே தழும்பு கொள்ளுமாறு முயங்கி நீர் அருகிருப்பீராயினும் இவள் நடுங்காநிற்பள் கண்டீர். அத்தகையாள் இப்பொழுது தனியேயிருந்து வருந்துமாறு அகன்ற இடமெங்கும் பரவி நெருங்கித் தண் எனும்படி இயங்குகின்ற பெய்து வெளிதாகிய மேகத்தின் பின்னர் வந்து நின்ற வாடைக் காற்று கண்டீரன்றோ? ஆதலின் ஆராய்ந்து ஏற்றது செய்ம்மின். தலைவன் பொருள் தேடச் செல்லும் பயணத்தை விரும்பாத தலைவி அவனது பிரிவைத் தவிர்க்க முடியாமல் தவிக்கிறாள். போகாதே என்று தடுக்கப் பலரும் பழிப்பர் என்ற அச்சம் அவளை வாட்டுகிறது. எனவே சென்று வாருங்கள், ஆனால் விரைவில் திரும்புங்கள் என்று கூறுகிறாள். இரவில் தன்னருகே இருந்தும் நடுங்கியவள் இப்போது வாடைக் காற்றில் தனிமையில் வாடுவதை எண்ணி வருந்துகிறாள். தலைவன் விரைவில் திரும்பி வரவேண்டும் என்பதே அவளது கவலை.